Hi, hello. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிந்துவெளி நாகரிகம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ 6th புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்குது. இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது யூனிட் 3ல, இது நியூ புக்கில் இருக்குது. ஸோ இந்த புக்கில் நம்ம இப்போ சிந்துவெளி நாகரிகம் எப்படி தோன்றியது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது டிஎன்பிஎஸ்சியில் ஒரு சிலபஸில், அதாவது பண்டைய நாகரிகம் அப்படிங்கிறதுல இது இருக்குது. ஸோ சிந்துவெளி நாகரிகம் பற்றி இப்போ நம்ம எனக்கு என்னென்னலாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இங்கே பாருங்கள். இப்போ இங்கே வந்து காலக்கோடு இருக்குது. இந்த காலக்கோடு வந்து உலகின் தொன்மையான நாகரிகங்கள் மொத்தமே உலகில் வந்து 4 நாகரிகம். ஸோ அதில் நம்ம சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது ஒன்று. ஸோ இதில் உங்களுக்கு தெளிவாக தெரியல அப்படின்னா கீழே ஒரு காலக்கோடு அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது இயர் வைஸ் ஃபர்ஸ்ட் எது தொடங்குச்சு அப்படின்னா மெசபடோமியா நாகரிகம். ஸோ இது கீழே வந்து ஆண்டும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதே மாதிரி பொது ஆண்டுக்கு முன், பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னா பிஃபோர் காமன் இயரா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மெசபடோமியா நாகரிகம் அப்படிங்கிறது உலகின் மிக பழமையான நாகரிகம். இதுக்கப்புறம் தோன்றியது சிந்துவெளி நாகரிகம். இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது ஒரு திட்டமிடப்பட்ட நாகரிகம். அது மட்டும் இல்லாம இந்த 4 நாகரிகங்கள்லையும் அதிகமான நிலப்பரப்பை கொண்டது இந்த சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகத்துக்கு அப்புறம் தொடங்கியது எகிப்து நாகரிகம், அதுக்கப்புறம் சீன நாகரிகம். ஸோ இருக்கிறதுலே ரொம்ப சின்ன நாகரிகம் சீன நாகரிகம். ஸோ அதுக்கப்புறம் இதை பற்றி கீழே கொடுத்துருப்பாங்க. என்னன்னா தொடக்கத்துல மனிதர்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா ஒரு குழுக்களாக தான் வாழ்ந்திருக்காங்களாம். அப்போ குழுக்களா வாழ்ந்து ஸோ அந்த குழுக்கள்ல இருந்து ஒரு சமுதாயம் உருவாயிருக்குது. அந்த சமுதாயம் தான் வளர்ந்து ஒரு காலப்போக்கில் ஒரு நாகரிகமாகி ஆயிருக்குதான். ஸோ அதை தான் நம்ம சிந்துவெளி நாகரிகம்னு சொல்லுவோம். இங்க மக்கள் வந்துட்டு எப்பயுமே ஏன் நாகரிகம் நதிக்கரையில் குடியேறினர்? ஸோ எல்லாருக்குமே இருக்கும். நம்ம சின்ன வயசுல இருந்தே நம்ம படிக்கிறோம், 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்தே படிக்கிறோம், நாகரிகம்னாலே நதிக்கரையில் தோன்றுது அப்படின்னு. ஸோ ஏன் நதிக்கரையில் தோன்றுறது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நதிக்கரையில நம்மளுக்கு நல்ல தண்ணீர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அந்த தண்ணீர் வந்துட்டு வேளாண்மைக்கும் சரி, நம்மளோட குடிநீருக்கும் சரி, அந்த ஆடு மாடு நம்ம கோழி அந்த கால்நடைகள்லாம் வளர்ப்போம்ல, ஸோ அதுங்களுக்குமே அது உபயோகமா இருக்குது. அதனாலதான் அந்த இடத்துல மக்கள் செழிப்பா வாழ்ந்திருக்கிறாங்க. ஸோ மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினர் அப்படிங்கிறதுக்காக இங்க வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னா வளமான மண், ஆறுகள்ல வந்துட்டு நன்னீர் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அது கால்நடைகளின் தேவைகளுக்கும் நீர்ப்பாசனத்திற்கும் பயன்பட்டன. அதுக்கப்புறம் போக்குவரத்துக்கு ஏற்ற வழிகளாக இருந்தன. போக்குவரத்துக்குன்னா அங்கிருந்து நீர்வழியில போய் நம்மளுக்கு வணிகம் செய்வாங்கல்ல, ஸோ அதை தான் போக்குவரத்துக்கு ஏற்ற வழிகளாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹரப்பா பத்தி பார்க்கலாம். நம்மளுக்கு முதல் முதல் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சிந்துவெளி நாகரிகத்துல ஹரப்பா தான் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது. இதை நம்ம புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் கொஸ்டின்ல அதிகமாகவே கேட்டிருக்காங்க. எதை நம்ம வந்து புதையுண்ட நகரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னா ஹரப்பா நாகரிகத்தை நம்ம புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த ஹரப்பா நகரத்துல வந்துட்டு இடிபாடுகள் வந்துட்டு முதன் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் தனது நூலில் விவரித்தார். அதாவது சார்லஸ் மேசன் ஏன், அதாவது நம்மளுக்கு இது ரொம்ப முக்கியம் இந்த சார்லஸ் மேசன்கிறவரு. ஸோ யாரு தன்னோட நூல்ல வந்துட்டு ஹரப்பாவை பத்தி சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டா சார்லஸ் மேசன். அதுக்கப்புறம் இவருக்கு அப்புறம் யார் வந்தா அப்படின்னா ஜான் மார்சல். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் வந்துட்டு ஒரு கிழக்கிந்திய கம்பெனியில படை வீரர், அதாவது ஆர்மி மேனாவும் ஆராய்ச்சியாளரும் ஆவார். ஸோ இவர் என்னன்னா தற்போது பாகிஸ்தான் இருக்குல்ல, ஸோ அந்த பாகிஸ்தான்ல இந்தியாவின் வடமேற்கு பகுதி இருக்குல்ல, ஸோ அங்கே போய் அவர் விசிட் பண்ணியிருக்கார். அங்கதான் செங்கல் திட்டுக்கள் இருப்பதை கண்டார். ஸோ யாரு முதல் முதல்ல செங்கல் திட்டுக்கள் இருந்ததை கண்டறிந்தார் அப்படின்னா ஜான் மார்சல். ஸோ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது ரொம்ப முக்கியம் அவர் சொன்னது, அந்த பாழடைந்த செங்கற்கற் கோட்டையில் உயரமான சுவர்களுடன் கோபுரங்களுடன் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இதை தான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்றாகும். ஸோ அந்த காலத்துல இது அவ்வளோ பெருசாலாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு அறிவியலாளர்கள் பார்த்துட்டு இந்த மாதிரி இருந்திருக்குது அப்படின்னு அவர் சார்லஸ் மேசன் தன்னோட நூலில் சொல்லியிருக்காரு. ஸோ இவர் பார்த்ததை இந்த ஜான் மார்சல் வந்து தான் பார்த்ததை சொல்லியிருக்காரு. ஸோ சொல்லிட்டு இவங்க போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஸோ இவங்கெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம், அதாவது கிபி 1856 இந்த இயர் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த இயர்ல என்ன நடந்திருக்குன்னா, பொறியாளர்கள் இருப்பாங்கல்ல, ஸோ பொறியாளர் நமக்கு தெரியும், இன்ஜினியரிங்ஸ், ஸோ இன்ஜினியர்ஸ். ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லாகூர்ல இருந்து கராச்சிக்கு, ஸோ கராச்சி இது வந்து நார்த் ஸ்டேட்ல இருக்குது. ஸோ லாகூர்ல இருந்து கராச்சிக்கு ஒரு ரயில் பாதை, அதாவது ஒரு ட்ரெயின் ட்ராக் போட்டிருக்காங்க. ஸோ அங்கே வந்து வைக்கும்போது நிலத்தை தோண்டிய பொழுது அதிகமான சுட்ட செங்கற்கள். ஸோ சுட்ட செங்கற்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த ஹரப்பா நாகரிகத்துல முக்கியமான ஒரு கிடைச்ச அடையாளமே இந்த சுட்ட செங்கற்கள் தானா. ஸோ இதை கண்டறிந்திருக்காங்க. ஸோ அந்த சுட்ட செங்கற்களை அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவர்கள் அவற்றின் முக்கியத்துவத்தை உணராமல் அவற்றை ரயில் பாதைக்கு இடையில் போடப்படும் கற்களுக்கு பதிலாக பயன்படுத்தினர். ஸோ அவங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாதுல்ல. ஸோ இது ஒரு வரலாறு அமைய போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்க வந்து வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கு ஒரு கல் கிடைச்சிருக்கு, அது இந்த ரயில்வே ட்ராக்ல போடுவாங்கல்ல ஜல்லிக்கல். ஸோ அதுக்காக அந்த செங்கல்ல யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய அந்த இடத்துல வந்துட்டு நிறைய பொருட்கள் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதுக்கு அப்புறம் கிபி, அதாவது பொது ஆண்டு 1920ல, ஸோ அவங்கெல்லாம் 18ஸ்ல வந்துட்டு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ 1920ல தொல்பொருள் ஆய்வாளர்கள் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை வந்து அகழ்வாய்வு செய்ய ஆரம்பித்தனர். ஸோ 1920ஸ்ல தான் அவங்களுக்கு ஒரு திங்க் வருது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அகழ்வாய்வு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்துட்டு நம்மளோட இந்தியா யாருக்கு கீழே இருந்தது அப்படின்னா, ஒரு ஆங்கிலேயர்கள் கீழே தான் இருந்தது. நம்ம ஒரு அடிமைத்தனத்துல தான் இருந்தோம். ஸோ அப்போ அங்கே ஃபுல்லாமே ஆங்கிலேயர்கள் தான் அதிகமாக ஆண்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம ஆய்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பொழுது நீண்ட நாள் மறைந்து கிடந்த நகரத்தின் எஞ்சிய பகுதிகளை உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தார்கள். ஸோ இந்த இடத்துல நிறைய இருக்குமோ அப்படிங்கிறத ஒரு தாட் தான் அவங்க வந்து தேட ஆரம்பிச்சிச்சு. அப்போ அந்த தேடும் போது தான் 1924ல இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர், ஸோ இந்த இயக்குனர் இந்த 1924 இந்த இயர் ரொம்ப முக்கியம். அந்த இயக்குனராக யார் இருந்தா அப்படின்னா ஜான் மார்சல். இந்த ஜான் மார்சல் தான் ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தார். ஸோ இவர் தான் என்ன பண்ணியிருக்கிறார்னா, ஸோ இவர் நம்ம இவரை மேலே பார்த்தோம்ல, ஸோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவர் சொன்னார்ல ஜான் மார்சல். ஸோ இவர் சொன்னதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் தான் அந்த இயக்குனராக இருந்திருக்கிறார் அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியில. ஸோ அந்த ஜான் மார்சல் ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தார். பொதுவான அம்சங்கள் என்ன? சிமிலாரிட்டிஸ். ஸோ இதை யார் சொன்னான்னு கேட்பாங்க, ஜான் மார்சல். அவை இரண்டுமே ஒரு பெரிய நாகரிகத்தை சார்ந்த வெவ்வேறு பகுதிகள் என்ற முடிவுக்கு வந்தார். ஹரப்பாவிலும் மொஹஞ்சதாரோவிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்களுக்கிடையே சிறிய அளவு வேறுபாடு இருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தனர். ஸோ அதாவது சிமிலாரிட்டினா நீங்க என்ன சொல்றீங்க, எதுக்கு எதுக்கும் ஒத்துமை இருந்திருக்கு அப்படின்னு கேட்டா, மண்பானைகள் இருக்கும்ல, ஸோ ஹரப்பால கிடைச்ச மண்பானையும் மொஹஞ்சதாரோவில் கிடைத்த மண்பானையும் சேமா இருந்திருக்குது. ஸோ அதுதான் அவர் வந்து சொல்லியிருக்கார் ஜான் மார்சல். ஸோ இந்த இயர் 1924 ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் ஹரப்பா நாகரிகம் வந்து மொஹஞ்சதாரோவை விட பழமையானது என முடிவுக்கு வருகிறது. ஸோ இந்த ரெண்டு இதுல எது ரொம்ப பழமையானதுன்னு பார்த்தா ஹரப்பா தான் பழமையானது. ஸோ இதுக்கு முன்னாடி மேலே பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதையும் நம்ம பார்த்துட்டு வந்துருவோம். இந்த தகவல் பேழை. ஸோ இந்த தகவல் பேழையில நாகரிகம் என்ற சொல் இருக்குல்ல, ஸோ இது வந்து பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் அதுல இருந்து வந்திருக்குது. ஸோ இதோட பொருள் என்ன அப்படின்னா நகரம்னு ஆகும். அப்போ சிவிஸோட பொருள் என்ன? நகரம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, இது என்னன்னு இப்போ பாருங்க. அதாவது தொல்லியலாளர்கள் இருக்காங்கல்ல, தொல்லியலாளர்கள்னு யாருன்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி புதையுண்ட நகரங்கள் இருக்குல்ல, ஸோ வரலாறு, ஹிஸ்ட்ரி, ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிச்ச இடங்கள்ல அவங்க வந்து இந்த மாதிரி அந்த தொல்லியலாளர்கள் வந்துட்டு இன்னும் என்னென்ன திங்ஸ் எல்லாம் கிடைக்குது, ஸோ அதை எப்படி எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம்னு பார்க்குறவங்க தான் தொல்லியலாளர்கள். ஸோ இவங்க புதையுண்ட நகரத்தை கண்டுபிடிக்கிறார்கள். ஸோ அப்போ என்னென்ன திங்ஸ் எதை இதெல்லாம் வச்சு அவங்க யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அகழ்வாராய்ச்சியாளர்கள் செங்கற்கள், கற்கள், உடைந்த பானை ஓடுகள் போன்றவற்றை ஆராய்ந்து அவை பயன்படுத்தப்பட்ட காலத்தை அறிந்து கொள்கிறார்கள். பண்டைய இலக்கிய ஸோ அதில் பண்டைய இலக்கிய ஆதாரங்களை பயன்படுத்துகின்றனர். அதுக்கப்புறம் வான்வெளி புகைப்படங்கள் இருக்குல்ல, ஸோ அது மூலமும் புதையுண்ட நகரங்கள் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை கண்டறிந்து கொள்கிறார்கள். நிலத்தடி ஆய்வு செய்ய அந்த காந்தப்புல வருடி, அதாவது அந்த மேக்னெட்டிக் ஸ்கேனர்னு சொல்லுவாங்க, அதை பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் எஞ்சிய தொல்பொருள் புதையுண்ட இருக்கின்றனவா இல்லையா என்பதை ரேடார் கருவி மூலம் அறிய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது கீழே இந்த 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 பாக்ஸையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டானது இந்திய தொல்லியல் துறை, அதாவது ASIன்னு சொல்லுவோம், Archaeological Survey of India. So இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1861ஆம் ஆண்டு. யார் ஸ்டார்ட் பண்ணா அப்படிங்கிறது அலெக்சாண்டர் கன்னிங்ஹம். ஸோ இவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இவர் யாரு? நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. ஸோ இந்த தலைமையகம் எங்க இருக்குன்னா நியூ டெல்லியில இருக்குது. எதோட தலைமையகம்? Archaeological survey of India. So எந்த இயர் ஸ்டார்ட் பண்ணாங்க? 1861. ஸோ யார் அதை கொண்டு வந்தா அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹம். ஸோ அதுக்கப்புறம் இந்த கால வரையறைன்னு கொடுத்துருக்காங்களே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஹரப்பா நாகரிகம் எங்க இருக்கு அப்படின்னா தெற்கு ஆசியால இருக்குது. இதோட கால பகுதி என்னன்னா வெண்கல காலம். வெண்கல காலம் என்னன்னா, ஸோ அந்த சிந்துவெளி நாகரிகத்துல வெண்கலத்தாலான பொருட்களை அதிகமாக யூஸ் பண்ணாதான் இதை வெண்கல காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட காலம் அப்படிங்கிறது பொது ஆண்டுக்கு முன். ஸோ நான் பொது ஆண்டுக்கு முன்னா சொன்னேன், பிஃபோர் காமன் இயரான்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன ஆகும்னா, ஸோ நம்மளோட இது எப்படி கூடிக்கிட்டே போதா நம்ம இருக்கிற ஆண்டுகள், ஸோ அவங்க இருந்த ஆண்டுகள் வந்துட்டு குறைந்து கொண்டே வருமா. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை மூலம் முடிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கீழே இந்த பரப்பு இருக்குல்ல, ஸோ இந்த சிந்துவெளி நாகரிகம் எவ்வளோ பரப்பளவுக்கு பறந்துருக்குன்னா 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். இப்போ இந்த ஹரப்பா நாகரிகம் கண்டுபிடிச்சாங்கல்ல, ஸோ அதுல எத்தனை நகரங்கள் இருந்திருக்குன்னா 6 பெரிய நகரங்கள் இருந்திருக்காம். 6 பெரிய நகரங்களும் 200 கிராமங்களும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வெண்கல காலம் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? நான் சொன்னேன்ல, வெண்கல காலம் என்பது மக்கள் வெண்கலத்தான பொருட்களை பயன்படுத்திய காலம் தான் வெண்கல காலம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த கீழே பார்த்தோம்னா ஹரப்பா நாகரிகம் எங்கெங்கெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த பிக்சர்ல கொடுத்துருப்பாங்க. இது ஹரப்பா நாகரிகம், இது ஃபுல்லாமே. ஸோ இதுதான் மொஹஞ்சதாரோ, இது கோட்டிஜி, இது அம்ரி, இது வந்து கன்வேரிவாலா அப்படின்னு சொல்லுவாங்க. காளிபங்கன், காளிபங்கன் எங்க இருக்குன்னா ராஜஸ்தான்ல இருக்குது. இந்த ஹரப்பா, இந்த மொஹஞ்சதாரோ எல்லாமே பாகிஸ்தான்ல இருக்குது. ஸோ கொஞ்சம் இது இந்தியாக்குள்ளேயும் கொஞ்சம் பாகிஸ்தான், அதாவது மேக்ஸிமம் பாகிஸ்தான்ல தான் இருக்குது. ஸோ அதுல சில பகுதிகள் மட்டும்தான் இந்தியாக்குள்ள இருக்குது. ராக்கி கர்கி, ராக்கி கர்கி எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஹரியானால இருக்குது. ஸோ இந்த மந்தான்ங்கிறது இருக்குல்ல, ஸோ இது வந்துட்டு இந்த மந்தா எங்க இருக்குன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்குது. ஸோ இந்த மந்தா அதாவது வடக்கு எல்லைன்னு சொல்லுவாங்க. அது நார்த் சைடு தானே. ஸோ இது வடக்கு எல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே என்ன இருக்குன்னா தோலவிரா, லோத்தல், அதாவது குஜராத்ல இருக்கிறது தான் இந்த 2 பகுதிகளும். ஸோ இங்கிருந்து தான் நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு, வணிகம், நீர்வழி வணிகம் நடந்திருக்குது. யார் கூட? மெசபடோமியா நாகரிகத்துடன் நடந்துள்ளது. ஸோ மீதி இருக்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் 2ல பார்க்கலாம்.